முதல் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் ஒரு மாடலாக தான் இருந்தவங்க. இப்போ இன்னும் ஒரு வித்தியாசம், அந்த வெளிநாட்டுக்கார பிள்ளைகள் மாதிரி கிடக்கு. சீரியஸா
எனக்கு மெயினான ஆளா?
ஆத்து. ஆனா தம்பி கொஞ்சம் வடிவா இருக்கிறான். ஓ, அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு.
நான் செந்துரன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் இன்று அடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட என்ன நாளும்மா இன்றைக்கு?
இனிய happy new
Happy new year.
இன்றைக்கு என்ன நாள்னா நான் கேட்டேன்னா அம்மா வந்து மறக்காமல் எல்லாருக்கும்
இயர்ஸ்.
Happy new year சொல்லிட்டோம்.
உறவுகளுக்கிட்ட எல்லாருக்குமே வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா நானும் வந்து எங்கண்ட குடும்ப சார்பாக எங்களை நேசித்து பார்க்குற ஒவ்வொரு உறவுகளுக்குமே எங்கண்ட sj vlog சேனலூடாக எல்லாருக்குமே வந்து ஹாப்பி நியூ இயரை வந்து நான் கண்டிப்பாக தெரிவித்துக்கொள்கிறேன்.
ஹாப்பி நியூ இயர். ம்.
இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து சந்தோஷமான ஒரு தருணமாகத்தான் இருக்க வேணுமே.
அமையணும்.
நான் கண்டிப்பாக உண்மைக்குமே எனிமல்னு சொன்னாலும் ஒரு சில பேர் வந்து சின்ன சின்ன பிள்ளைகள் விட்டுருக்கலாம். எனிமல்னு சொன்னாலும் கொஞ்சம் நல்ல மாதிரி திருந்தி நல்ல மாதிரி வாழணும் என்ற
வாழ.
இந்த ஆண்டு புது வருஷ வருஷம் பிறந்தபடியா புதிய புத்தாண்ட இனிமையண்டாலும் இனிமையாக கொண்டாடுங்க.
ம் கண்டிப்பாக. ஆனால் நாங்கள் இந்த முறை தான் முதல் முறையாக நாங்கள் கொண்டாடி இருக்கிறோமே. நம்ம கிறிஸ்துமஸ் தான் எங்கண்ட இந்த வருஷம் ஒரு ஆண்டுகளையும் வந்து நம்மளாக பார்த்துக்கொள்ளலாம். தைப்பொங்கல் வருதுன்னு
பல ஆண்டுகளை விட இந்த ஆண்டு இன்னும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஆசீர்வாதம் எங்களோட இருந்திருக்கு. அது எங்களோட அண்டேக உங்களோட எங்கண்ட உறவுகள் எல்லாரும் சேர்ந்து எங்கள sj vlog வளரச் செய்ததுக்காண்டி ரொம்ப ரொம்ப thanks.
எங்கண்ட
ஏனென்றால் அவர்கள் மூலமாக தான் நாங்கள் இந்த இடத்தை இவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட உங்களுக்கு இதில் நின்று தெரியப்படுத்துகிறோம். உங்கள் சந்தோஷம்தான்.
உண்மைக்குமே எங்களுக்கு ஒரு கொஞ்சம் உறவுகளாக இருந்தாலும் உண்மைக்குமே எல்லாருமே ஒரு உண்மையான ஒரு அன்பு பாசத்தோடு தான் எல்லாருமே வந்து பழகுறாங்க. கண்டிப்பாக அந்த வகையிலையும் சந்தோஷம். இப்போ புது உடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் எடுத்தீங்கன்ற வந்து கண்டிப்பாக சொல்லணுமே. என்ன பார்த்தாலே தெரியும் போல. என்ன இஞ்சாலையும் ஒரு கபிள்ஸும் வந்து நிற்கணும். இஞ்சால ரெண்டு பேருமே தச்சதோ உடுப்பு எடுத்ததோ
தச்சது
தச்சு.
தச்சதோ நீங்கள் ஆ நீங்களே தைச்ச நீங்கள் செந்தடக்கு நீங்களே தைச்சி கொடுத்தீங்க.
இவ தனக்கு தைச்சவ.
ஏ நம்ப மாட்டேன். செந்த தைச்சோ அம்மு
கடையில தச்சு.
இது கடையில் தப்பிச்ச துணி எடுத்து தான் இது தைச்சது.
அது. ஆனால் ஆனால் எங்கே இந்த பெரம் பேரை போய் சொல்லான்ற மட்டும் தெரியுது.
இல்லை, இது தான் தானே தைச்சது.
இல்ல, நான் தானே இது.
நீங்கள் தைச்சனீங்களே இந்த லிப்டிக்கோட கொஞ்சம் இந்த தெரியலை கொஞ்சம் குறைவாக அடிச்சிங்கன்னா இல்லை
அதே அதே மாதிரி இவர்கள்லாம் எனக்கு இதுவும் எடுத்து தந்தாங்க.
மரியாதை போகுது. நான் ஒன்றும் எடுத்து தெரியலையே.
என்ன மரியாதைகள் நீங்கள்லாம் எங்கள் தைப்பவங்களுக்கு எடுத்தா நீங்கள் புதுசு அது பேருந்து போடுவோம்.
தைப்பொங்கலுக்கு எடுத்து வந்தேன். ஆனால் கிறிஸ்துமஸ் இது இதுக்கு
திரு நத்தர் நத்தர் வருஷத்துல
நத் நத்த வருஷம் எடுத்து கொடுத்தது உண்மைக்கு உடுப்பு. நான் நினச்சேன் அண்டு தான் போடுவான்னு பார்த்தா அண்டு போடையில அம்மா உடுப்பு.
இல்லை இல்லை, நான் வருஷத்துக்காண்டி தான் வச்சிருந்தேன்.
அப்போ இன்றைக்கு தான் அம்மா வந்து நான் எடுத்து கொடுத்த உடுப்பை வந்து போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த முறை நான் வந்து உடுப்பு எடுக்கலை. உண்மைக்கே பார்த்தீங்கன்னா உடுப்பு எல்லாமே வந்து வீட்டை கொஞ்சம் இருக்குது. அப்போ நார்மலாகவே பார்த்துருப்பீங்க ஒரு சில காணொலியில் இந்த ஷர்ட்டு கூட போட்டிருக்கேன். எனக்கு விஷயமே இல்லை. எங்கள் அம்மா அப்பாக்கள் தம்பியாக்கள்லேருந்து எல்லாருமே சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அவ்வளவுமே சந்தோஷம்தான். உண்மைக்குமே எடுக்கக்கூடாது இல்லை, இந்த எனக்கு உடுப்பு இருக்குது, அதனால நான் வந்து உடுப்பு எடுக்கலை. ஓகே, சந்தோஷம். அப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுத்தடுத்த கட்டமாக ஒரு சில உறவுகளும் வந்து வீட்டை சம்டைம் இப்போ அம் எங்களை நேசித்து பார்க்குற உறவுகளோ சரி சொந்த பந்தமோ சரி கண்டிப்பாக எங்கள் வீட்டையும் வந்து வரவினம். அப்போ நாங்களும் விளக்கிடுவோமா, அப்போ வீட்டை உள்ளே போவோமா?
ஆமாம்,
அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மாக்களும் வந்து வள்ளிர கோயிலுக்கு வந்து போவோம்னு சொல்லி ரெடி பண்ணி கொண்டு இருக்கேன்னா. அப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா பைக் வந்து நான் பெருசாக ஒரு ரூபாய்க்கும் கொடுக்குறே இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் வந்து தம் சந்திரன் கேட்டபடியாக நான் கொடுக்குறேன். உடனே வாங்குவா, சரியோ?
ஓ,
சரி, பெட்ரோலை கிட்டோல அடிச்சுட்டு காசு கிடக்க ஆ அவ்வளோ நான் அளவளவாக தான் அடிச்சு விட்றேன்.
பெட்ரோல் இல்லையா உங்க பைக்குக்கு?
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து சவரங்கள் கூட வரல. அப்போ நான் விட்டுட்டு போய் தலைமாட்டுக்கு திறப்பு வச்சாலும் கொண்டு போகுது. உடனே கேட்க கொண்டாலும் கொண்டு போகுது.
அப்ப நாங்கள் நூறு ரூபா கடிச்சா காணும் எங்களுக்கு. மழை போயிட்டு வந்துரும்.
நூறுரூவா அடிக்கிறத எங்களை பள்ளியை விட்டு கிடக்காது சைக்கிள்.
இல்ல இல்ல காணும் எங்களுக்கு.
சரியோ? சந்தோஷமாக தேவையில்லாத வார்த்தையில் இந்த வருஷத்தோட நிப்பாட்டுங்க சொல்லி போட்டேன்.
அதுதான் சொல்றேன், தேவையில்லாத பேசாதீங்க.
அடி வேண்டக்கூடாது ஒரு தரம். சரியோ? அவன் சந்திரனை பேக்காட்டம் பேக்காட்டுற மாதிரி மற்றாக்களை பேக்காட்டாங்க நீங்கள். சரியோ?
பிள்ளைண்ட
ஏற்கனவே தெரிந்தா குடும்பம் பிரிஞ்சது உங்களால். ஏந்திரன் உண்மைக்கு வந்தீங்கன்னா வேறு லெவலுக்கு வந்து சந்திரன் வந்து கதவு வேலையும் வந்து நீட்டாக செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
பிள்ளைண்ட திறமைய வரைஞ்சோன்னா இருக்கணும் எல்லாரும் பார்த்துக்கொண்டு.
ஆ
கண்டிப்பாக அதுக்கு காரணம் வந்து யாரு நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஓ
என்ன அம்மா சிரிப்பில் தெரியும் யாருண்டு என்ன. அப்போ உண்மைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம்.
என்னண்டு
இல்லை, இந்த தொழிலுக்கு காரணம் நான் கட்டக்கு முதல்ல
நான் தான்
ஏற்கனவே கல்யாணம் கட்டி இப்போ யோசிக்கிறேன்னு என் கட்டி நன்றி ஏன் கிடக்கண்டு.
என்ன யோசிக்கிறீங்களா அப்படி?
அவர் இப்ப சந்தோஷப்படுறேன்.
என்ன சிரிக்காம சொல்றார்?
ஆனால் உழைக்கிற காசு மிச்சம் இல்லை, அது மட்டும் தெரியும்.
ஓ
சரியோ?
ஏன்னு சொன்ன கண்ணுக்கும் சொண்டுக்கும்.
சில மேக்கப்பு கூடிச்சு. ஓ மேக்கப்பு கூடி போச்சு. சரி, இதில் நாங்கள் இப்போ நார்மலாக பெருசாக அந்த இதில் இப்போ கணக்கை கழிச்சு கொள்ளாமல் எங்கள்கிட்ட சனலுக்காரன் பெஸ்ட் டைமை வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக
ஆதரவா
சரி, இப்ப எல்லாரும் தாங்கோ புத்தாண்டு வாழ்த்துக்களை.
கண்டிப்பாக.
ம் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அத்தைக்கு.
நீங்க இருந்தாங்கோ.
சந்திரன் ஹாப்பி நியூ இயரா. இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். பெட்ரோலை கிட்டோல ஒரு அஞ்சூறு அடிச்சிங்கன்னா சந்தோஷம். தெரியும்.
ஐயோ
காசை தந்துட்டீங்கன்னா சந்தோஷம்.
சரி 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 ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தண்ணி அள்ளி கொண்டு வர போகிறோம். நல்ல தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கண்ட வீட்டில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் இந்த கடை சைட்டுன்றபடியாக கொஞ்சம் உப்பு. இப்போ அதனால கொஞ்சம் நாங்கள் நல்ல தண்ணி வந்து கும்மியம்மன் கோயிலுக்கு தான் போய் அள்ள போகிறோம். ஏன்னா ஒரு சில பேர் வருவாங்க தானே வீடு தேடி. அப்போ அதனால எங்களுக்கும் பிரயோசனப்படும். ஆனால் நாங்கள் தண்ணியில் தான் நான் இப்போ போக போகிறேன். அம்மா அந்த உடுப்புலேயும் வந்து சொல்லுங்க.
இன்றைய தினம் அம்மு எடுத்து தந்தான் இது. மற்ற சட்டை மகன் எடுத்து தந்தது. கடையில் எடுக்க காட்டி இருப்பேன்.
ஆனால் அம்மா போடல, இந்த இன்றைக்கு தான் அம்மா போடுவாங்க உடுப்பேன்.
அதான் அதுதான் பூசைக்கு போட்டு கொண்டு போனேன். பிறகு அதை போட்டு அதே உங்களுக்கு பதிவில் காட்டுவேன். இதுதான் இப்போ அம்மு எடுத்து தந்தது.
ம் சரி, அப்புறம் இல்லை ஆட்டோ வருங்க எல்லாரும். ஒவ்வொருத்தர் வருங்க ஆட்டோக்கு. வருங்க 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 வருங்க. குட்டி சரி வருங்க. ஆனால் தண்ணி அள்ளி கொண்டு வர போகிறேன்.
அங்கே நடுவு கைது போட்டு கொண்டு வாங்க. ஆ அண்ணா வரும்.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் கற்கோளம் இருக்கிற கும்மியம்மன் கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நல்ல தண்ணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பாருங்க கோயில். சரி ஓகே, நாங்கள் இதில் தண்ணி எடுக்க போகிறோம். சரிதானே?
டேய்
சத்தியம் கூட்டி இதில் இல்லைங்க கவனமா. தண்ணி குடிக்க போறீங்களா? தண்ணி குடிக்க போகிறேன் சத்தியா? தண்ணி பா நில்லுங்க. இந்த தண்ணி குடிங்க. எப்படி தண்ணி சொல்லுங்க பார்த்து, எப்படி குடிச்சிட்டு எப்படி எப்படிங்கன்னு சொல்லணுமா? ஆ ஐயா தண்ணி குடியா, தண்ணி குடியா, குடி.
நல்லா இருக்கு.
அங்கே சொல்லணும் வீடியோ பார்த்து, வீடியோ பார்த்து சொல்லுங்க. நல்லா கிடக்குன்னு அங்கே பார்த்து சொல்லுங்க. எப்படிங்க சூப்பராக சொல்லு சொல்லுங்க. ஓடிவா.
அங்கே இருக்கு.
ஆ குடிங்க, இன்னும் சொட்டு குடிங்க. எப்படி தண்ணி சூப்பராக இருக்கும். மாமா கொஞ்சம் குடிப்போமே. வேறு லெவலில் தண்ணி. இன்னும் குடிக்க போகிற தண்ணி வேணா மச்சான் ஒரு கை பிடியேண்டா.
வேணாம்.
ஆ புடியா மச்சான், புடியாடே. ம் புடி தூக்குடா. இந்த சச்சின் தூக்குறானே, சச்சின் தூக்குறானே.
சரி, அடுத்த கட்டமாக நாங்கள் வீட்டை போயிட்டு என்னென்ன காரியங்கள் செய்கிறோம்னு ஃபுல்லாகவே இன்றைக்கு வீடியோ மூலமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தான் நாங்கள் இப்போ விளக்கிடுவோம். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சார் வக்காண்ட வீட்டை வந்து நாங்கள் அவங்கண்ட ஏற்பாடு வந்து இன்றைய தினம் எப்படி இருக்குன்ற வந்து நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம். ஆனால் வந்து பார்த்தாலே வந்து இங்கே ஒரு தடவையுமே காணையில். நான் தான் கொஞ்சம் வேலைக்கு வந்துட்டேன் போல. ஒருக்கா நாங்கள் ஒருக்கா உள்ளக்க போய் பார்ப்போம் மாதிரி நிற்கணும்னு வருகிறேன். சாருவக்கா, சி ஏன் சாருவா கொண்டு போகிறேன்? நான் வழங்க கூப்பிடுறேன் கூப்பிடுவேன். சாந்தினேக்கா,
யார் இந்த குரலில் எங்களை அழைப்பது?
என்ன சரியான ஏற்பாடெல்லாம் பண்ணீங்களோட இன்றைக்கு வித்தியாசமான கொண்டாட்டம் போலாம் கிடக்குண்டாக்கா
ஆ அப்பா ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டோம். ஆனா நேரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற நபராக இன்றைய நான் திகழ்ந்திருக்கிறீங்க.
என்ன?
இருந்தாலும் அந்த புது வருஷத்துல வந்து நல்ல விஷயம் தானே.
கண்டிப்பா
ஒரு ஆட்களுக்கு ஒரு நேரத்துக்குனா அந்த நேரத்துக்கு அழைச்சா தான் அந்த சரியான இடத்துல நிற்கணும். இது ஒரு நல்ல விஷயம். நல்ல இதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
விஷயம் happy happy new year.
Thank you. புது வருட வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
உங்களுக்கு உதித்தாகட்டும்.
இந்த வருஷம் நல்ல ஒரு மனவாட்டி வந்து அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா விஷயம் பிறந்த வாழ்த்துக்களை சொல்ல இந்த வித்தியாசமான கண்டு.
நீங்களும் அப்படி சொல்லி வாழ்த்துங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ சேம் டு
வ- வருஷம் என்ன?
புது வருஷத்துல காலடி எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம், என்ன புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
கண் நல்வாழ்த்துக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதிர்த்தாகட்டும் அண்ணா.
ரைட்,
சந்தோஷம்.
ஸோ
சந்தோஷம். இப்போ நாங்கள் ஒரு கடும் வேலை செய்கிறோம். நாங்கள் இந்த ஆக்கள் வரைக்கும் வெடி கொளுத்தி கொளுத்தி எறிகிறதுக்கு.
இன்றைக்கெல்லாம் வருகிறோம்.
அப்படின்னு இன்னைக்கு எரியலையா மேல?
ஆ, இது அதுக்கு முன்னுக்கே வந்துட்டீங்களே.
அதான் ஏற்பாடு தெரியலை இப்போ வருவேன்.
அதுக்கு அந்த அங்கே கட்டி வச்சிருக்க, அந்த கட்டி அதில் டெலி கப் டெலி மாதிரி பறக்கும்.
ஆ அதில் கட்டி வச்சிருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா சார்வக்கான சேனலோட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், இல்லாட்டா ஆட்டு சேனலோட பார்க்கணும்.
எஸ்எஸ்சி விளக்குல தான் எல்லாமே.
ஆ அவற்ற சேனலோட பார்க்கலாம்.
எல்லாம் வந்திருக்கு. கொஞ்சம் வேலைக்காக வந்துருங்க.
வகை வகை
அப்போ நீங்களும் சேர்ந்து எறிங்க ஆக்களை. இனி வேலை வேலை வரைக்க வாசல்லே எறியணும்.
அதில் வர வர வரைக்க பா வரைக்க அறிவோம் பார்க்கலாம். அப்போ கலைச்சி விட்ற மாதிரி சாப்பாடு கொடுக்க மாட்டீங்களா இப்போ?
அது பாப்பம் சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லை,
எல்லாம் ஒழுங்கு நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது.
இல்லை மிஸ்டர் சுமன் வந்தா போடுவோம்.
பாப்போம்
அதை பற்றி கொடுக்குறேன்னா வருவேன் எரிஞ்சு விடுவோம்.
அப்படியே எறிஞ்சு விடுவோம்.
வரைஞ்சு விடுவா. ஓ
குட்டி குட்டிகள் கொஞ்சம் பெரண்டு வந்து வெயிட்டிங்கில் இருக்கு. ஏன்னா அப்புறம் வந்து வெடி கொளுத்தி முடிஞ்சிட்டா மறந்து போயிடணும்.
ஆ
அதனால எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்குது கொளுத்து.
ஆட்டை போட்டு வச்சு கிடக்கு இங்கே வேற முடியாது
இது
பாருங்க
தெரியும்.
தம்பி இந்த அது இங்கே தான் உள்ளுக்கு நிறைய இருக்குல்ல.
வேட்பாட்டு ஸ்டாண்டு வச்சிருக்கேன் தானே. ஃப்ரேம் இருக்கு, பதினாடி தண்டி இருக்கு.
ஆ ஆ
பிரேமெல்லாம் சூப்பராக இருக்கு.
ஆ அவர் ஹீரோ தான்.
ஆனால் அவன் ஒரு ஹீரோ தானே, என்ன ஹீரோ தானே?
அவர் மக்கள் திலகமண்டா அவர் ஹீரோ தான். நாங்களும் மிஸ் பண்ண உண்மையில
கண்டிப்பா.
அப்போ நாங்கள் நாங்கள் இல்லைங்களா
இல்லை விஷ் பண்ணியாச்சு போல.
அதுதான்.
தாடி.
சரி அப்படின்னு இல்லை, அவன் வயசுக்கு சொல்கிறேன். எங்களுக்கு
ஆ ஹீரோ.
கண்டிப்பா
என்ன எங்களுக்கு எல்லாருக்கும் வயசு வந்துடுதானே.
ம் எல்லா எல்லா
நாங்கள் தேர்ட்டி ப்ளஸ் ஆயிட்டோம்.
அதான் இங்கே எனக்கு தேர்ட்டி.
எல்லாரும் ஹீரோ. உங்களோட அம்மாவுக்கு நீங்கள் ஹீரோ தான்.
ஆ ஒவ்வொரு குடும்பத்தில் ஒரு தலைவனாக இருக்கு, ஒரு பிள்ளையா இருக்கிற ஹீரோவாக தான் இருக்கு வேணும்.
ஆ அது அவர் அம்மாவுக்கு ஹீரோ.
கண்டிப்பாக.
அது மாதிரி அவருக்கு அவரை நேசிக்கிறார்களுக்கு அவர் ஹீரோ.
ம்
ஹீரோ
விளங்குதா? அவரை எதிர்க்கிறார்களுக்கு அவர் வில்லன்.
அவருக்கு அதுவும் வில்லன் இல்லை, அவர் ஹீரோ தான்.
ஆ ஹீரோ தான்.
அவர் நீங்க தான் அப்படி வில்லனா பாக்குங்க.
இது
கிருஷ்ணா என்றைக்குமே மயன் பார்த்தா நேசிக்கிறேன்.
கண்டிப்பாக அவனுக்கு அவனை வந்து ஒரு இதுவுமே வந்து குறை சொல்லல அளவுக்கு தான் அவன் நார்மலாக வாழ்ந்தோண்டு இருக்கானே.
ம் ம் அப்போ
மற்றது இந்த அனுவாக்கள் வேறு இல்லையோ?
எல்லாம் வருவினா.
எல்லாரும் வருவீங்க. கொஞ்சம் கொஞ்சம் டைம் இருக்குது.
இன்றைக்கு வந்து எஸ்கே ஃபேமிலிக்குரிய ட்ரீட் வடி வேறுவினம் இல்லை.
எல்லாருமே நீங்கள் நின்று சாப்பிடுவோம். என்ன என்ன சாப்பாடுன்னு தெரியாது.
அங்கே மாமாக்கள் பிரச்சனை சாப்பிட
அங்கே அது
ஒவ்வொரு இடத்துல ஒரு
சுபாஷினிக்காக்கள்
சாப்பிட்றது
அழைப்புகள் தான்.
எல்லா வீட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கோழி நன்னின மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு
ஆ அப்படி
ஒரு
போவோம்.
சாப்பிட்டு
ஒருக்காகவும் இல்லை, வடிவாக சாப்பிட்டு அங்கே நேரம் எடுத்து சாப்பிட்றது.
மற்றது வந்து இப்போ பார்க்குற உறவுகள் நினைப்பின எப்படி தெரியுமா, ரூபம் அங்கே கொத்தாது வேறும் கொத்த மாட்டா, வடிவாக தான் சாப்பிடுவேன். ரெண்டு பேரும் பார்த்தாலே தெரியும். வேணும்
இல்லை, வடிவாக சாப்பிட்றது, அப்புறம் அங்கேயும் போய் வடிவாக சாப்பிட்றது.
ஆ
அப்படி நார்மலாக சாப்பிட்டா அவங்க ஏதாச்சும் நினைப்பாங்க.
என்னதை கண்ட வாழ்க்கையில சந்தோஷமா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும் முதல்.
சாப்பிட்டு தான் இருக்கணும்.
அதுதான் அதான்.
என்ன அவ்வளவுதான்.
ஆனா
உண்மைக்குமே உங்களோட உடுப்பு வெளியில பார்க்க ஒரு வித்தியாசம் வந்து உடுப்பு
அவன் அப்படி
அதான் அதான் நாங்க வந்து எங்களை கூட இருக்கிறவே எப்பவுமே பார்த்துக்கிட்டா இறைவன் எங்களை பார்த்துக்க அந்த வசனம் வேலை செய்யுது.
மாத்திட்டீங்களா இப்போ? ஆனா உண்மையா சீரியஸ் சொல்றேன், இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் ஒரு மாடலாக தான் இருந்தவங்க. இப்போ இன்னும் ஒரு வித்தியாசமா அந்த வெளிநாட்டுக்கார பிள்ளைகள் மாதிரி கிடக்கு
ஐயோ
ஓ
ரியலாகவே சீரியஸா.
ஐயோ, ஏ காலையில் உடுப்பு கடைக்கு போய்க்கல அவங்க நாங்கள் ஜப்பான் உடுப்பெல்லாம் இங்கே போட்டிருக்கேன்.
இது வந்து ஓ இது டென்மார்க் ட்ரெஸ்
ஜப்பான், இது டென்மார்க்.
காலம் காலம் காலமா போட்டிருந்தா டென்மார்க்குன்னு சொன்னீங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னா. ஓ டென்மார்க் ட்ரெஸ் ஜப்பான் லுக் பண்ணாங்க, டென்மார்க்னே சொல்லுவோம்.
அது ஜப்பான், இது டென்மார்க். ஆமாம்,
இந்த ஜப்பான் வாகனங்கள் வர்ற மாதிரி
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை.
ஓகே சந்தோஷம்.
இங்கே இங்கே பாருங்க, நாங்கள் அப்படி இல்லை, இப்படியே தான் இருக்கிறோம்.
எப்பயும் போச்சாங்க. இந்த வருஷம் வந்து நான் உடுப்பே எடுக்கல.
ஒரு எளிமை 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 அவருக்கு ஒரு வலிமை.
இல்ல உண்மையா அண்ணா எடுத்தீங்களா புது உடுப்பு இந்த மாதிரி?
இல்லை, நான் எடுக்கல, ஆனால் நிறைய பேர் எடுத்து கொடுத்துட்டு
அவருக்கும் அப்படித்தான் ஒரு அன்பு உள்ளம் தான் சொன்ன கொண்டு
ஆ
எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தாச்சு.
வந்து கொடுத்தது.
ஆ
ஆனால் நான் எடுக்க மாட்டேன். என்றால் என்னை நேசிக்கிறார்கள், இது எனக்கு தந்து
ஆ
ஆ
கிடக்கிறது, இது கிடக்கிற வழியால்
அவ்வளவே காணும் தான், அவ்வளவே காணும் தான்.
சிம்பிளா கெத்தா நிற்கிறாரு.
எடுக்கல. ம்
சரி, நீங்கள் சொல்லுங்க உறவுகளுக்கு.
ஓ ஓகே, இன்றைய தினம் வந்து வீடியோ பார்க்குறதான sj vlog அனைவருக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
யா
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய புதுசாக பார்க்குறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் கொஞ்சம் ஓடிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
பிரியோசனமாக இருக்கும்.
ஏன்னால் அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. ஃபேமிலியாக தான் நான் போடுறேன்.
நாங்கள் ஃபேமிலியாக தான் போகிறோம். நாங்கள் எப்பயுமே வந்து எங்கள் சொந்தக்காரன்னு சொல்லி எல்லாருமே வந்து சந்தோஷமாக தான் இருக்கு. அதான் அதுதான் சொல்கிறேன்.
சரி, இன்றைய தினம் நின்று எல்லாம் சாப்பிடுவாங்க ஆக்கள் வர.
சந்தோஷமா.
அதுக்கு பிறகு அங்கால அவங்க விட்டு எங்கே பெரிய அக்கா விட்ட போகணும். சின்ன விட்டு போய் பார்க்கணும்.
ஓ அது மாலை நேர
ஹாப்பி நியூ இயர். முதல்ல தெரியும். ஹாப்பி நியூ இயரா?
அழகா இருக்காங்க ஏஞ்சிமா குட்டிக்கு ட்ரெஸ் செலெக்ஷன் அப்படி இருக்குது.
இந்த இப்படி துப்புரவு நேரங்க நாங்கள் வாழ்த்துக்கள்ண்ணா. இன்றைய தினம் சந்தோஷமா இருக்கணும். இன்றையிலேருந்து இந்த வருஷம் ஃபுல்லாவே சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமாக இருக்கணும்.
சந்தோஷம்
ஃபுல்லா சந்தோஷமா இருக்கும். சந்தோஷம் சந்தோஷம்.
புது வருட வாழ்த்துக்கள் நான் சொல்லணும்.
இது வா வா சொல்லுங்க.
புது வருட வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு கண்டிப்பா
பதினெட்டு சொல்லிக்கொண்டு
நீங்க சொன்ன மாதிரி படிச்சு கண்டபடி சரி விட்டுருவோம்.
ஒரே சொல்லி
என்ன சொல்லுங்க?
ரைட் ரைட் ரைட். இது கையில் வச்சிருக்கலாம்.
கையில வச்சிருக்கேன்.
அம்மா முகம் எப்படி கட்டுது?
அவ்வளோதான் தானோ, அவ்வளோதான் தானோ.
கிட்ட போச்சுன்னா படிச்சு சுத்தி கொஞ்சம் கொடுப்பேன். அம்மா படிக்க போய்
எங்க வரப்போகுது இருக்காங்க கிடக்கு.
போறங்க பாப்பா என்ன நடக்குண்டு.
போயிட்டே
அம்மா தெளிதான் மேல போய்
பயமா கிடக்கப்பா.
என்ன முடிஞ்சு போயில
என்ன கிட்ட போயில
ஐயோ
வாழ்த்துக்கள். உடுப்பு இல்லையா?
உடுப்பு நான் போட்டு கொண்டு வந்து
ஆ புது வாழ்த்துக்கள். எனக்கு மெயினான ஆளா
ஆத்து. ஆனா தம்பி கொஞ்சம் வடிவா இருக்கிறான் ஓ
ஆ ரோனல்ல அப்படி இல்லைன்னு குளிச்சிருக்கான் போல.
அது வசந்த நாடு சேர்ந்தா அப்படிதான் படம் வந்துடுது.
ஆத்து
இவ்வளோ குளிக்கலன்றீங்க.
அதோட வாழ்த்துக்கள். எங்க அந்த கணவரை காணையில
அவர் விட்டுட்டல போட்டு அருப்ப விலத்தி நடக்கிற
விட்டுட்டு போட்டாரு.
பாருங்க
இல்ல இப்ப கொஞ்சம் விலத்தி நடக்கிறாரு. இப்ப பட்டங்களை ஏத்தி கொண்டு தெரியுற
இன்றைக்கு இதல்ல வருஷம் உண்டு அடிச்சா
சும்மா இங்க நிக்கிறேன்.
சொல்ல வைக்கப்படுற தெரியுமா அம்மு.
வெக்கப்படுறாருலாம் கிடக்கு.
ஆனா வடிவா இருக்குமே உடுப்பு என்ன தானே இருக்கிற உடுப்பு
ஏஞ்சுக்கு புது வருட வாழ்த்துக்கள்.
நாளை நாங்க கஷ்டம் தானே அப்ப போட்டிருக்கோம்.
ஏஞ்சு பக்கம் ஏஞ்சுக்கு என்னது
போய் என்ன செய்யறது? இல்ல படிவில்லாம் கிடக்கு உடுப்பு.
இது இதான் இப்ப ஃபேஷன் அம்முக்கு தெரியல.
நாங்க இருக்கிற உடுப்பு தானே போடுறோம்.
இல்ல இது கஷ்டம் தானே. உடுப்பு இது கூட உடுப்பு
அப்ப அனுக்கு என்ன காய்ச்சல் என்று சொல்லிட்டீங்க, அதால நாங்கள் வீட்டை வரோம்
அணுகு காய்ச்சல் நீங்க
நீங்களும் பண்ணின்னு வர.
மத்தியில
அப்ப அப்படின்ட்டு நிக்கிறோம்.
மேடம் நாங்க வீட்டுக்கு வந்தாங்களே மேடம்.
இல்லை, நான் அப்ப என்ன இந்த வருஷம் அங்கே வருவோம் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஆ இல்ல வேண்டாம். ஒரு வருஷம் மாறினாலும் இந்த இதெல்லாம் போற கையில தான் வந்தான்.
சரி,
இதே போல என்றும் ஒவ்வொரு வருஷம் நீங்கள் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
எங்க தம்பி
அப்புறம் நான் வெளியே
எங்களுக்கும் வேற விருப்பம் தானே.
உங்களுக்கு நான் வெளிநாடு போற விருப்பம் இல்லை.
அது இருக்கும் வரையும் சந்தோஷம்.
அப்ப என்ன எல்லாம் ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சு
ஆ?
சாப்பாடு கொஞ்சம் கிடக்கு, சாப்பாடு கொஞ்சம் கிடக்கு.
ஆக்கள் வந்தா தான் ப்ரோக்ராம் சொல்ற வசந்தம் தான்.
சாப்பாடு இப்போ தான் நாங்கள் சாப்பிட்டோம். தெரிஞ்சோன்னு கேட்குறீங்க. அப்படி ஒரு சாப்பாடை சாப்பிட்டு
செல்லவர் நான் சாப்பிட்டு இருக்கிறார் போல இருக்கு.
நல்லா சாப்பிடுவோம்.
ஓ
சாப்பாட்டுக்கு ஒரு ப்ரோக்ராம்
அவரு சாப்பிட்டு வந்து
சாப்பாடு சாப்பாடு நல்ல சாப்பாடு தான் கொஞ்சம் உண்டன சாப்பாடு தான்.
உண்டை சாப்பிடணும்.
ஓ நல்ல உரைப்பு, நல்ல உரைப்பு.
நீங்கள் வெளிநாட்டுக்கு போனாலும் அனுவண்டாலும் இருப்பது என்றைக்கும் அது என்னுடைய கடமை.
அது சரியா
அங்கேயே இருக்கு.
அண்ணா புதுவரோட வாழ்த்துக்கள். என்ன தயங்கல் நீங்கள்
வீடியோ
இங்க இது என்ன வீடியோக்கு வராத ஆள் தானே, என்ன கரைச்சலா கிடக்கு. ஆ வடிவா நிற்கிறானப்பா.
நீங்க வராத கூட உங்களுக்கு கவலை இல்லை. இப்ப சொன்னீங்களே
டக்குன்னு ஒரு சொன்ன வசனம் தான் எங்களை அந்த இதாக யோசிக்க வச்சது.
நீங்கள் என்ன சிரிக்க முடியும்?
அந்த டிஷர்ட் எப்படி நல்லா இருக்கு இப்ப எடுத்தது இந்த தரத்துக்கு
ஓ
இப்போ இல்லை, நேற்று எடுத்து தான் போடுறோம்.
தூக்கு.
வருஷத்துக்கு இருக்கு எல்லாமே இல்லை, சந்தோஷமா கொண்டாடுறீங்களே.
வாங்க நீங்க.
இன்னும் சாப்பிடல, உங்களால இருக்கிறோம் சாப்பிட.
நீங்க வந்தோடனே தான் நாங்க சிரிக்கிறோம் போல கணக்கண்ட இவ்வளவு நான் யோசிச்சு கொண்டு
என்ன
என்ன சாப்பிடல, ஆளாலாம் பார்த்து கொண்டு இருக்கோம்.
வந்து.
அம்மு சொன்னா நீங்கள் பாருங்க.
என்ன நான் விளங்கு
ஓ போன எடுத்து எடுத்து வேற ரெக்கார்டிங்கள் போட்டு கலைக்கும்.
அப்ப இவர் தான் நாங்க வீட்டுக்கு வர்ற கெஸ்டோ.
நாங்க புது நம்பர்ல இருந்து அத்தை இந்த போட்டுனாங்க.
பய ஒரே பயமா கிடந்து
ஆனால் நீங்களும் இந்த போன வருஷத்துக்கு தான் இந்த வருஷம் வந்த நீங்கள் அதே பிடிக்க பிடிக்கணும் முண்டைக்கு அம்மாக்கள்.
ஆ
போன வருஷம் சாப்பிட்டு தான் போனீங்க.
போன வருஷம் வருஷத்துக்கு சாப்பிட்டாங்களா?
ஓ போன வருஷம் தான்
ஞாபகம்.
வாழைக்கு வாழை வாழைக்கு
ஆனால் ஆனால் போன வருஷம் கார், இந்த முறை மோட்டார் சைக்கிள் நீங்கள்.
ஆட்டோ கைப்பற்றிட்டாங்க, மோட்டர் சைக்கிள் வச்சு
அடுத்த இடம் புஷ்.
சைக்கிளா
அதுக்கு அதுக்கிடையில போயிடுவோம் நாங்கள்.
அதுக்கு போகணும், இல்லாட்டி எங்களை போக்காட்டிடுவாங்க.
சரி, எதுவும் எங்கள்கிட்ட உறவுகளுக்கு எதுவும் சொல்லி போட்டு நிப்பாட்டும்.
ஆ உறவுகளுக்கு என்ன இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
என்ன வழி
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி கடந்து வந்தீங்களோ அதை விட நல்ல வெற்றா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடந்து போகணும் வந்து கடவுளை வேண்டிக் கொள்கிறோம்.
இருபத்தஞ்சு. ஓ சரி.
நீங்களும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க.
இதே போல வசந்தம் ஏதோ ஒரு வகையில் எவ்வளவோ இடைவெளிகளை கடந்து வந்தாலும் இருபத்தி நாலு வய ஆண்டு ஆண்டில் இப்போ இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் நல்ல மாதிரி இருக்கணும் வந்து நாங்களும் எங்கள் உறவுகளும் அதை ஆசீர்வாதம் செய்யணும்.
நான் யோசிக்கிறா கடமை.
ம் சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் எங்கண்ட மாமாண்ட விட்டு தான் வந்தேன்னா ஒரு சிலர் வந்து மிஸ்ஸஸ் சுமன்லேருந்து ஒரு சிலர் நிற்கிறேன். அவங்கள எங்கே போய் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்ற மாதிரி என்ன வெக்கப்பட்ட போய் சும்மா இங்கே பார்த்தீங்கண்டா.
ஆ புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
எப்படி போகுது புத்தாண்டு?
புத்தாண்டு நம்ம தான் தெரியும், இந்த வருஷம் தான் பிறந்திருக்கு.
அவ எதை எதிர்பார்த்துட்டு
சதவிக்காக சொல்லுவேன். இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு முதித்தாகட்டும், சந்தோஷம்.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
எப்படி?
அவங்க கைதர நீ டக்குன்னு கொடுக்காம போறேன்.
ஆ சரியா, ஹாப்பி நியூ இயர். சரி, சரியான வெக்கம் போலங்க.
உங்களுக்கு இங்கிலீஷ்
இப்போ எங்கே போயிட்டு வந்தப்பா?
இப்போ நான் இங்கே சார்வக்காவிட்ட போயிட்டு அனிசி அக்காக்கள்கிட்ட போயிட்டு இப்போ திரும்ப இங்கே வந்து நிற்கிறேன். எங்கள் விடிய காலமாக கொஞ்சம் அலுவல் இருந்ததுனா இப்போ எல்லாம் முடிச்சு கிடிச்சு வந்து நிற்கிறேன். இனியெல்லாம் ஒன்று கூடி நிற்கிறது தானே. அது மட்டும் இல்லை, செல்வ சேனல் பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் எங்கள் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டுமென்றதை எதிர்பார்க்குறோம்.
எங்களுடைய எதிர்பார்க்கிறோம்.
அது மட்டும் இல்லை, அனைத்து உறவுகளுக்கும் நான் இதை தான் சொல்கிறது. எல்லாருக்கிட்ட வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு மாற்றம் இருந்தால் அந்த மாற்றம் இது சரியா பிள்ளையோ இல்லை, இது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். விட்டு கொடுத்தலும் உங்களோட பொறுமையும் முக்கியம். இதை வந்து உங்களோட வாழ்க்கையில் இந்த வருஷத்தில் முதல் முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்றதை நான் நம்புகிறேன்.
மற்றது வந்து மன்னிச்சு ஒரு மனுஷனை மன்னிக்கிற தன்மை கண்டிப்பான முறைக்கு வேணும்.
அது இல்லாட்ட அப்புறம் என் வாழுவோம் மணி.
கல கண்ண பேர்கிட்ட இல்லை அந்த தன்மைகள்.
ம்
அதனடியால் அதை நான் சொல்கிறேன், உங்களோட வாழ்க்கை மாற்றம் ஒன்று ஏற்படும். அதை அதன்படி வாழ்ந்து பாருங்கோ, கண்டிப்பான முறைக்கு வாழ்க்கை வந்து சிறக்கும். ஓகே தானே?
மற்றது எங்கள்கிட்ட சேனல் பார்க்குறவங்க இன்றைக்கு யோசிப்பீங்க, எல்லா சொந்த பந்தமுமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக நான் சர்வகாண்ட விட்டு போய் ஒரு சில பதிவுகளையும் எடுத்தேன்.
வீடியோன்றதை விட வாழ்க்கைன்றது அப்படித்தானேடா.
ஓ நார்மலாக கண்டிருக்க மாட்டீங்க, அதனால சொல்கிறேன் நான்.
எல்லாரும்
சரி அப்போ
இன்றைக்கு ஒரு நியூ இயர்ன்றபடியே எல்லாரும் ஒன்று கூடி நிற்கிற இடங்கள்ல கவர் பண்ணி எடுக்க கூடிய மாதிரி இருந்தது என்ன
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாரையும் சேர்த்து.
சரி ஓகே, மெட்டாக்கள் வந்து பார்ப்போம்.
சரி, அப்போ ஓகே, சந்திப்போம் என்ன.
ஓகேடா, பாய் பாய்.
ஓகே ஓகே, பாய்.
சரியா பாய்.
சந்தோஷமா இரு நீ. ஓகே.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே கொஞ்சம் இன்றைய தினம் கொஞ்சம் நாங்கள் பிஸி ஆகிட்டோம். என்னத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தெரியுமே நான் உங்களுக்கு நான் முன் இன்றுலேயே வந்து நான் எல்லாமே வந்து நான் சொல்லியிருப்பேன். உண்மையாக பார்த்தீங்கன்னா சாப்பாடுலேருந்து எல்லாருமே வந்து இப்போ ஒரு சில ஊரில் இருக்கிறவங்களும் கூட கொஞ்சம் இந்த முறை தான் நாங்கள் கொஞ்சம் அந்த கொஞ்சம் கொண்டாடினேன், புது வருஷத்தை வந்து கொண்டாடினது.
ம்.
அப்போ அதனால வந்து இந்த யூடியூப்பை பொறுத்தளவில் ஒரு சில பேர் வந்து இஷ்டம் இல்லாதபடியாக நாங்கள் அவங்கள எல்லாருமே வந்து எடுக்கலை. அப்போ நார்மலாக கூட நாங்கள் தான் வந்து இந்த பதிவை வந்து நாங்கள் வீடியோ வந்து உறவுகளோடையும் ஒரு சில வார்த்தையை கொஞ்சம் நாங்கள் பகிர்ந்துட்டு வீடியோ வந்து நாங்கள் முடிப்போம் வந்து பார்க்குறோம்.
ஓ.
நார்மலாகவே நாங்கள் பார்த்துருப்பீங்க. சார்வக்கா கூட இன்றைய தினம் கோல் அடிச்சிருந்தாங்க. எல்லாருமே வந்து வாங்கொண்ட மாதிரி. ஆனால் அம்மா கூட வரையலை. அது என்ன சூழ்நிலைன்னு சொன்னால் அப்போ வீட்டையும் வந்து வர்றவங்களையும் வந்து கொஞ்சம் கவனிக்கத்தானே வேணும். அப்போ அதனால சாப்பாடு பகுதியிலேருந்து எல்லாம் இருந்தபடியாக அம்மா அந்த சாப்பாட்டு பகுதியிலேயே கொஞ்சம் மினக்கட்டா பிறகு நான் தான் போய் அங்கே போய் சுபாஷ் நகர்லேருந்து எல்லாரோடையும் வந்து கொஞ்சம் சாப்பிட்டு கலந்துரையாடிட்டு அப்படியே சந்தோஷமான ஒரு தருணமாக இன்றைய தினம் இருந்தது. நார்மலாக எங்களோட சனலில் கூட பார்ப்பீங்க, எங்களோட சொந்தக்காரர்லேருந்து எல்லாருமே வந்து நார்மலாக அதில் வந்திருக்கணும்.
ம்.
ஆனால் ஒரு சில பேர்கிட்ட நான் எனக்கு போக டைம் இல்லாமல் போயிட்டுது. விதுசனாக்கள்கிட்ட ஒரு இல்லை கைந்தனாக்கள்கிட்ட போக டைம் இல்லாமல் போயிட்டு அப்படியே நாங்கள் இப்படியே வந்து இப்போ தான் சொன்ன மாட்டேங்க. டைமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆகிட்டுது.
ஆனால் அவ வந்துட்டு போனான் நீங்கள் இல்லாத வீட்டுக்குள்ள.
நான் பார்த்து ஏன்னு நாங்கள் சுபாஷ் அண்ணாக்கள்கிட்ட வீட்டை கொஞ்சம் நின்று கொஞ்சம் அங்கேயே டைம் வந்து ஒதுக்கிட்டேன். அப்போ அதனால கொஞ்சம் இங்கே வரையெல்லாம் போயிட்டு அப்போ இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். அப்போ உறவுகளுக்கு இது நீங்கள் சொல்ல போகிறீங்களா ரெண்டு பேரும்?
எல்லாருக்கும் என்ன சொல்றது, எல்லாருமே இந்த புத்தாண்டு அடுத்த வருஷம் வரப்போது எல்லாரும் அதுவும் பெரிய சந்தோஷமா இருங்கோ.
ஓ உண்மைக்குமே ஓ உண்மைக்குமே வந்து எங்கள்கிட்ட வா சார் வாக்கா எல்லாருமே சொல்லியிருந்தவா கண்டிப்பாக ரூபன் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும் என்ற ரீசனில் உண்மைக்குமே நானும் வந்து ஸ்டார்ட்லேயே வந்து சொல்கிறேன்.
நாங்களும் சந்தோஷமா இருக்கிறோம். ம்.
நான் எல்லாருமே வந்து நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இருந்தால் தான் இப்போ எங்களை நேசித்து பார்க்க உறவுகளும் சரி எல்லாருமே எல்லாருமே வந்து அது கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. எல்லாருமே வந்து அந்த ஒற்றுமையாக இருக்கிறோம் என்ற வந்து கண்டிப்பாக உறவுகளுக்கும் கண்டிப்பாக தெரியணும்.
ஆமாம், உண்மை.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த புத்தாண்டு உண்மைக்குமே உறவுகள் ஒவ்வொருத்தட்ட உள்ளத்திலையும் நிறைய மாற்றங்கள் கண்டிருக்கிறோம்.
ஓ அதான்.
அதே மாதிரி இந்த ஆண்டை போல் எந்த வார வார ஆண்டுகளும் இப்படியே ஒரு உறவுகளும் எங்களோட நேசித்து கொண்டு அதே மாதிரி பார்க்குற ஒவ்வொரு உறவுகளும் இதே சந்தோஷத்தோட அவர்களும் நோய் நொடி ஒன்றும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
அது வந்து கண்டிப்பாக எனக்கு அளவுக்கு மிஞ்சி இல்லாத ஒரு சந்தோஷம் இன்றைய தினம் உண்மைக்குமே. ஏண்டா எங்களோட சொந்த பந்தத்துலேருந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயமா இருந்தாலும் நான் தான் எல்லா இடத்தையும் வந்து ஓடி ஓடி போகிறது. என்று சொன்னால் உறவுகளே ஒரு சில பேர் வந்து கதைச்சிருக்கீங்க உண்மைக்குமே. ஏண்டா எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ கிருஷ்ணாண்ட அம்மா கூட தெரியும் அப்படின்னு சொன்னால் ரூபன் என்ன இதுக்குன்னு சொன்னாலும் முதல் முதல் இடமாக வந்து நிற்பான்ட்டு அவங்களே சொல்கிறவங்க. ஏண்டா அவைகள் எல்லாருக்குமே தெரியும் என்னை பற்றி. உண்மைக்குமே என்ன என்றால் அவைக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். எப்படி உறவுகள் நீங்கள் இப்படி சந்தோஷமாக இருக்கணுமென்று நானும் ஆண்டவர்கிட்ட பிரார்த்திக்கிறேன். நீங்களும் நாங்கள் ஒரு வகை என்றாலும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
இருப்போம்.
நீங்களும் நேசித்து பார்க்க உறவுகளும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்களும் கொஞ்சம் பிரார்த்திக்கொள்ளுங்க கடவுளுக்கிட்ட உண்மைக்குமே.
ம்
அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் கொமெண்ட் மூலமாக தெரிவிச்சிங்கன்னா எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ இதோட எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திப்போம்.
சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.